உங்களோட அசல் பேரே திருடன் மணியன் பிள்ளையா?
இல்லை இல்லை, என்னுடைய அசல் பேர் வந்து
அசல் பேர் என்னது?
குட்டம்பிள்ளா மகன் மணியம்பிள்ளா. குட்டம்பிள்ளா மகன் மணியம்பிள்ளா.
சொந்த ஊர்
கொல்லம் இரவிபுரம்.
கொல்லம், தேவிபுரம்.
ம்
கொல்லத்திலிருந்து எவ்வளோ தூரம் அது?
ஏழு கிலோமீட்டர் கார்பரேஷன் தான்.
ஏழு கிலோமீட்டர். நீங்கள் பிறந்து வளர்ந்தது இப்போ இருக்கிறது அங்கே தானா?
இப்போ இருக்கிறது அங்கேருந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வாரேன்.
ஓஹோ. இப்போ நீங்கள் பழைய ஊருக்கெல்லாம் போகிறது உண்டா?
எப்போவுமே போவேன்.
போகிறது உண்டா? அங்கே யார் இருக்காங்க உங்களுக்கு?
ஒரு வா என்னுடைய ரெண்டு தங்கச்சிமார் இருக்காங்க, அவங்க ஃபேமிலி.
ஓஹோ. தங்கச்சிமார் உங்களுக்கெல்லாம் எல்லா மரியாதை கொடுக்குறாங்களா? போக்குவரத்து இருக்கா?
ஆ, தங்கச்சிமார் கொடுக்க கொடுக்குறது.
ஓஹோ. முதல்ல நீங்கள் திருடனாக இருந்த காலத்தில் அவங்கெல்லாம் உங்களை ரிசீவ் பண்ணுவாங்களா?
இல்லை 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 இல்லை.
இல்லை. இப்போ இப்படி ஒரு புத்தகம் திருடன் மணியன் பிள்ளைன்னு ஒரு புத்தகம் இங்கே வந்திருக்கு. இது கேரளாவில் என்ன பேரில் வந்துச்சு?
தஸ்கரன் தஸ்கரன் மணியம்பிள்ளையுடைய ஆத்மகதா அப்படின்னு வந்துருக்கு.
தஸ்கர். ஆ, ஓஹோ, அப்படின்னு வந்தது. இப்போ அந்த அது வரும்போது எடுத்த எடுப்பில் உங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
அது வரும்போது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் எல்லாருக்கும் தெரியும் தெரியும்.
தெரியும்.
ஆனால் எப்படி தெரியும், இவன் திருடன் தான்.
ம்.
ஆனால் எங்கள் ஊரில் நான் இது வரைக்கும் எந்த விதமான கேஸ்லையும் ஈடுபடலை, எந்த இதுலேயும் ஈடுபடலை.
திருட்டில் ஈடுபட்டதில்லை. ஆ ஆ
அதனால் எங்கேயோ திருடுறாங்க திருடுறாங்கன்னு சொல்கிறாங்க தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ சரி.
ஆனால் திருடன் தான் இன்னும் பத்திரிகையாளரும் போலீஸ்காரங்களும் சொல்லுவான், அடிக்கடி பிடிச்சிட்டு போவான், கொஞ்ச நாள் ஜெயிலில் போட்டுருவான், மறுபடியும் வந்துடுவான் அப்படின்னு தான் சொல்லுவான்.
ம். ஆ ஆ அப்படிங்கிறது தெரியும். இப்போது அதனால் வந்து உங்கள் கூட யாரும் பழக மாட்டாங்க இல்லையா? ஊருக்குள்ளே வந்து திருடன் கூட பழக மாட்டாங்கிறது இருந்திருக்கும்ல ஆரம்பத்தில். நெருக்கம் பாராட்ட மாட்டாங்க, உறவுக்காரங்க வரமாட்டாங்க, அந்த மாதிரியான சூழல்லாம் சந்திச்சிருக்கீங்களா?
உறவுக்காரங்களும் தான் ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்க.
ஓஹோ. எந்த மாதிரி?
அடுத்தவங்க உறவுக்காரங்க அவங்களுக்கு நான் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறது அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப கேவலமாக இருக்குது, அவங்க பிள்ளைங்களுக்கு நடமாட முடியாது, அவங்க கணவனுக்கு வெளியே போக முடியாது.
ம் ம்.
ஏன்னா என்னுடைய அக்கா புருஷன் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர்.
அப்படியா? சரி
அப்போது சமீபத்தில் தான் இறந்து போயிடுச்சு.
சரி.
அவருக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் இந்த திருடன் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்கிறது. என்னுடைய அக்கா பசங்களோட கல்யாணத்தை ஒன்றும் நான் போகிறதே இல்லை.
ஆ
திருமணம் என்ன அந்த முகூர்த்தத்துக்கு முன்னாடி போய் அங்கே இங்கே நிற்பா. அந்த முகூர்த்தம் நடக்கிற ஏரியாவுக்கோ இல்லைன்னா அந்த மண்டபத்திலேயோ வேற எங்கேயுமே நான் போக மாட்டோம்.
சரி. உங்கள் அக்கா புருஷன் வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. சப் இன்ஸ்பெக்டரா இன்ஸ்பெக்டரா?
Sub இன்ஸ்பெக்டரா sub inspector inspector ஆகல.
Sub inspector. Sub இன்ஸ்பெக்டராக இருந்திருக்காரு. அப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு ஒரு பதினாறு பதினெட்டு வயசு.
அப்போ இந்த மாதிரி திருடனோட அக்கா அப்படிங்கிறது தெரியாது அவருக்கு.
பதினாறு.
அப்போ எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
இல்லை இல்லை இல்லை.
ஒரு
இதை அவ எங்களுடைய அக்கா புருஷன் வந்து ட்ரிவாண்டத்தில் இருக்காங்க, நாங்கள் வந்து கொல்லத்தில் இருக்கிறோம்.
ம் சரி.
நாங்கள் இவர் முன்ன இவருடைய எங்கள் அக்கா புருஷனுடைய தங்கச்சி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் குடியேறி வந்தது.
ம் ம் சரி.
அங்கே வரும்போது இவர் பழக்கமாகி அக்கா பழக்கம் ஆயதுனால அவர் ஒருவரை சொல்லி இந்த கல்யாணம் நடந்தது.
ம் பெண்ணு கேட்டு வந்தது. ம் ஓஹோ, அப்போ அவருக்கு தெரியாது.
இல்லை அப்போ நான்
அப்போ நீங்கள் திருட்டில் ஈடுபட்டு இருந்ததா?
இல்லை இல்லை
அப்போ திருட்டிலேயே ஈடுபடலை. அப்போ எத்தனை வயசில் நீங்கள் முதல்ல திருட்டில் ஈடுபட்டது?
பதினாறு பதினேழு வயசு.
பதினேழு வயசு. அக்காவுக்கு கல்யாணம் ஆன பின்னாடி தான்.
ஆமாம்.
என்ன அப்படி ஒரு சூழல் வந்துச்சு? இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு அத்தையா யாரோ ஒருத்தர் தான் இது பண்ணாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே வேற ஏதாவது இதாச்சோ?
இல்லை அதுதான் ஆரம்பம்.
ஓஹோ, அந்த அந்த சூழ்நிலை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய அப்பாவுடைய தங்கச்சி இருக்கு.
ம்
அவர் நான் அங்கே போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு அங்கே போயிடுவோம்.
ம் ம்
ஏதோ தென்னையில் மரத்தில் ஏறி தேங்காய் எல்லாம் போ போடுறது, மாங்காய் மரத்தில் ஏறி மாங்காய் பறித்து போடுறது, அந்த மாதிரி ஏதோ ஹெல்ப் பண்ணுறதுக்காக எனக்கு சாப்பாடு கொடுத்துருவான். ஒரு நாள் அவர் சொன்னான், டேய் நீ இந்த ஆள் இந்த ஆள் தான் என்னுடைய அப்பாவுடைய தங்கச்சியுடைய மகன், எனக்கு ஒரு மகன் இருக்கா, அந்த மகனுடைய இந்த அரஞ்சானம் அதை எடுத்துகிட்டு வா, உனக்கு நான் அஞ்சு ரூபா தர்றேன்னு சொன்னான்.
ம்
அந்த காலத்தில் அஞ்சு ரூபான்னா இப்போ ஒரு அஞ்சூறு ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கிறது. ஆனால்
இன்னைக்கு உங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. நீங்கள் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆ ஆ
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி போய் நான் அதை திருடி எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா நான் எப்போவுமே இப்போ பிள்ளை இல்லை இல்லை அது என்னுடைய இருந்து கழட்டி எடுத்துகிட்டு போகிறது வேறு யாரும் பார்க்குறது இல்லை.
அது திருட்டுன்னு தெரியாது. ம்
நான் என்கிட்ட தான் அந்த குழந்தை வருவா எப்போவுமே. நான் அங்கே இங்கே எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இது கழட்டி எடுத்துகிட்டு வாபஸ் பிள்ளைய கொண்டாங்க கொடுத்தா. கொடுத்து இதுக்கப்புறம் நான் வீட்டில் போயிடுச்சு. வீட்டில் செஞ்சுட்டு அந்த அப் நாங்கள் வந்து மாமியார்னு சொல்லுவேன் இங்கே, அங்கே நாங்கள் எல்லாம் அப்பச்சி.
ம் அப்பச்சி சொல்லுவீங்க.
அப்போ அப்பச்சி வீட்டில் போனோம். அப்போ போகும்போது, டேய் நீ திருடிட்டு வந்தோம், எடா நீ இது திருடுன்னு எனக்கு தெரியவே தெரியாதே, எடோ திருடா அப்படின்னு சொன்னேன்.
திருடான்னு சொன்னது இந்த அத்தை தான். ஆ ஃபஸ்ட்டு. ஆ ம்
அவர் தான் திருட சொன்னதும், அவர் தான் திருடாது முதல்ல சொல்கிறதும். கள்ளா என்ன பட்டம், கள்ளன் என்ன பட்டம் ஆദ്യം அவர் தான் திருடு.
ம் ஓஹோ,
அது சரி, அதனால இவர் இது கொடுக்கல. நான் வீட்டில் வந்து இந்த சாணி மெழுகிற வீடு தான் எங்களது.
வீடு. ஆ
அதில் குழி போட்டு இந்த குழிக்குள்ளே போய்ட்டு அப்படியே சாணி மறுபடியும் மெழுகி விட்டுருச்சு.
ஓஹோ.
அடுத்த நாள் அவருக்கு பிள்ளையில பார்க்கும்போது இது இல்லை, அரிஜான் இல்லாததுனால
ஆ இல்லை. ஆ
யாரோ கழட்டிட்டு போயிருக்கு, எல்லாம் வேற போக முடியாதில்ல. யார் யார் வந்தாங்கன்னா அவர் கேட்டார். என்னுடைய அப்பச்சியிட மகன். அப்போ இவர் சொன்னார், நேற்றுக்கு மணியன் தான் வந்தா, வேற யாரும் வரல, அவன் தான் பிள்ளைய தூக்கிட்டு இருக்க நடந்தது. அவர் அப்படியே வீட்டில் வரும்போது கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, பக்கத்தில் தான். அங்கே வரும்போது நான் அங்கே இந்த பிள்ளைங்க சூதாடிக்கிட்டு இருக்கு. சூதாடிட்டுன்னா சின்ன இது ஈ ஈ போட்டு ஈ காசு வந்து ஈ காற்றுல வந்து ஈ ப பத்துவான், அதை விளையாடிட்டு இருக்கு.
சீட்டு போட்டு. சரி.
நான் அங்கே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தான் எங்கள் நான் அண்ணான் தான் இவரை கூப்பிடுறது. பாக்கி மச்சுனன் தான் அப்பச்சி மகன். அண்ணன் அண்ணன் இருந்து பார்த்துருச்சு. நான் ஒரே ஓட்டம்,
ம்.
ஓடாமல் அங்கே நின்றாலும் போதும், இல்லை நான் திருடலைன்னு சொன்னாலும் போதுவார். நான் ஓடும்போது அவருக்கு கரெக்ட் ஆயிடுச்சு.
சந்தேகம் வந்துருச்சு. ஆ, பிடிச்சிருச்சு.
ஒரு ஓடிச்சிட்டு பிடிச்சி வச்சு பிடிச்சி வீட்டில் கொண்டு வந்து ரெண்டு அடி கொடுத்தாங்க. கம் குச்சி எடுத்துட்டு நான் தான் இந்த இடத்துல வச்சுருக்கேன் அப்படின்னு கொண்டு கொடுத்துட்டேன்.
அதை பதிச்சு வச்சதுக்கு என்ன காரணம்? அதை என்ன ஏதாவது விற்று காசு பண்ணணும்னு இருந்தீங்களா? உங்களுக்கு என்ன ஐடியா இருந்தது அதில்?
இல்லை, இது வேறு யாரும் பார்க்கக்கூடாது, வீ வேறு யாரும் பார்க்கக்கூடாது, இது அப்படி அங்கே இருக்க இருக்கட்டும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
ஓ, தப்பு பண்ணிட்டோம், அது மற்றவங்க பார்க்கக்கூடாது. ஆ
வேறு அதை எப்போவாவது எடுத்து விற்றலாம், அதில் காசு சம்பாதிக்கலாம், அந்த ஒரு எண்ணம் ஒன்றும் அப்போ இல்லை.
ம் எண்ணம் வரல.
இல்லை, இது வேறு யாரும் இது அது வேறு யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்தது, அவ்வளோதான்.
ஆனால் இதை திருட சொன்னது சரி, திருட சொன்னது அத்தை இல்லையா?
ஆமாம்
திருட சொல்லும்போது இந்த அம்மாவே வந்து திரு கல்லான்னு சொல்லிடுச்சு, திருடன்னு சொல்லிடுச்சு.
ஆமாம்.
அதனால் வந்து நீங்கள் அதை திரும்ப கொண்டு போய் அந்த குழந்தையோட இடுப்புலையே கட்டி விடலாங்கிற எண்ணம் வரலையா?
இல்லை,
ஏன் அப்படி வரல?
அது இப்போ கேட்டால் எனக்கு எப்படி தெரியுமே.
அப்போ சின்ன பையனுங்காட்டி தெரியல, பயம் பயம், இந்த பயத்தில் எதை பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுனது.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் வந்து திருடக்கூடாதுங்கிற எண்ணம் தானே வரும். நீங்கள் ஏன் திருடனா மாறினீங்க? ஒரு திருட்டில் இப்படி பிடிச்சு அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திருடக்கூடாதுங்கிற எண்ணம் தான் வரும்.
அது
ஆனால் உங்களுக்கு திருட்டு பண்ணணும்னு எப்படி எண்ணம் வந்துச்சு?
இதே அப்பச்சி விட மகன்,
ம் ம்
நம் மகன்ல மகள், அவர் வந்து பஞ்சாயத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராகி இருந்தது.
ம் ம்
ரொம்ப நாள் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தான் பஞ்சாயத்தில்.
ஒரே நிமிஷம் இருப்பா.
அவருடைய புருஷன் வந்து ஒரு கோவிந்த பிள்ளை. அவர் இந்த சிட்டி எல்லாம், சிட்டின்னா தெரியுமா, பணம் பதி எல்லாம் கொடுக்கறது அந்த ஆளுக்கு.
ம் ஆமாம்.
அப்போ அவர்கிட்ட நான் ஒரு நாள் போய், அவருக்கு ரேஷன் கடையில் இருக்குது, ஒரு பத்து ரூபா கேட்டான்.
ம்
அது ஏன்னா ஒரு ரிஸ்ட்டு வாட்ச் வாங்குறதுக்கு, வாட்சுக்கு எனக்கு அன்னைக்கு ரொம்ப மோகம் இருந்தது.
ரொம்ப பிரியம் வாட்ச் கட்டணும்னு.
ஆ அப்போது அவர் கொடுக்கலை, கொடுக்க கொடுக்க கொடுக்கல, இங்கே காசு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி என்னை வைகி விட்டாச்சு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இதில் என்னுடைய சொத்து நான் அனுபவிக்க வேண்டியது, அதை வச்சு நீ சமாளிக்கிறியே, இது பாரு இன்னைக்கு நீ பாருன்னு சொல்லிட்டு போனான்.
மிரட்டி சொல்லிட்டு வந்துட்டீங்க. ம்.
மிரட்டி சொல்லிட்டு போனான். காரணம் என்னென்னா, என்னுடைய அப்பா வந்து பயங்கர ரிச்சான ஃபேமிலி. இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே ஆஸ்தி இருக்குது. என்னுடைய அப்பாவுக்கு ஷேரு தரணும்னா.
ஓஹோ!
ஆனால் அது என்னுடைய அக்கா, அப்பாவுடைய அக்கா வந்து அக்கா பிள்ளைங்கள் வந்து நாலு பேர். ஒரு ஆள் பாலக்காடு காலேஜ் பிரின்சிபலாக ரிட்டையர்ட் ஆனால், ஒரு ஆள் கொல்லம் யூனிவர் ட்ரிவாண்ட்ரம் யூனிவர்சிட்டி காலேஜில் லெக்சராக ரிட்டையர்ட் ஆனால், அதுக்கு கீழே ஆள் பஞ்சாயத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ரிட்டையர்ட் ஆனால், அதுக்கு கீழே உள்ள ஆள் எஃப்சிஐயில் சீனியர் கிளர்க்காக இருந்தாங்க.
சரி.
அதுக்கு இளைய ஆள் பின்ன இந்த கே கே பின்ன கேஷ்யூ கார்பரேஷன் கேரளாவில் அதுக்கு பின்ன பர்ச்சேசிங் மேனேஜராக ரிட்டையர்ட் ஆனாங்க. அதுக்கு இளைய ஆள் வந்து இப்போ அமெரிக்காவில் ரெண்டு ஃபேமிலியோட ரெண்டு பிள்ளைங்களோட எல்லாருமே அவங்க கெட்டுனவங்களும் புருஷனும் எல்லாம்.
செட்டில் ஆயிருக்கு.
அவர் இடை சொத்தெல்லாம் இப்போ அவர் கையில், இதே சொத்தெல்லாம் அவர் கையில் இருக்குது. ஆனால் இன்னொன்று இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கான், ஓ ஒவ்வொருத்தருக்கும் சுயநல வராது, ஒரு சுத்தமான லைஃப் இல்லை யாருக்குமே.
ஓஹோ!
இவ்வளோ எல்லாம் ஆஸ்தி இருந்தும் இவ்வளோ எல்லாம் இருந்துட்டும் சில பேருக்கு, ஆமாம், சிலருக்கு மென்டல் ப்ராப்ளம், சிலருக்கு கேன்சர் ப்ராப்ளம், சிலருக்கு பிளட் கேன்சரு,
ஆ, ஆ. ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. ம். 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 ம்.
அப்படியெல்லாம் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அது பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சில பேரெல்லாம் சத்து போயிடுச்சு. அப்போ அவர் மேலுள்ள கோபத்தினாலே அங்கேயே போய் திருட்டுனான் நான் அன்னைக்கு அன்னைக்கு நைட்டே போய் திருட்டுனான்.
அன்னைக்கே நைட்ல. ஆ.
அப்போது கேரளாவில் எங்கள் தங்கராஜா சிவாஜியுடைய படம் ரிலீஸிங் டே.
சரி. ஆ.
நான் அன்னைக்கு அங்கே எங்கள் வீட்டிலேருந்து ஏழு கிலோமீட்டருக்கு தியேட்டர் போகணுன்னா அங்கே போய் தியேட்டரில் போய் படம் எல்லாம் பார்த்து வரும்போது பயங்கரமான மழை.
சரி. ஆ. ம்.
மூ அன்னைக்கு ஆறு ரூபா கொடுத்தா பயண்டு
ம். ம்.
பயண்டு இல்லை, அரை அரை பாட்டில் ரம் கிடைக்கும், த்ரீ எக்ஸ் ரம்.
ஆ. ஓஹோ!
இப்போ அத்தக்க இந்த ரம் இல்லை, அந்த ரம் அன்னைக்கு ஆறு ரூபா கொடுத்தா போதும் அந்த காலத்தில்.
ஆ, ஆ. ம்.
ரம்மும் வாங்கி நான் இந்த மழையிலே நனைஞ்சு குடிச்சு குடிச்சு நடந்து எங்கே போய் திருடுறதுன்னு நினச்சேன். அப்படி பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது, ஒரு இன்ஜினியர் வீடு. அங்கே போகலான்னு நினச்சேன். அங்கே போகும்போது நடக்கலை.
ம்.
சரி, ஆனால் இந்த என்னுடைய மச்சான் வீடு தானே ஆகட்டும் அப்படின்னு.
ம்.
அவர் பேர் கோவிந்த பிள்ளை.
போனீங்க. ஆ. ம்.
அவர் வீட்டில் போனால் ஏறினா எடுத்தா போயிருச்சு.
எவ்வளோ எடுத்தீங்க?
ஒரு ரெண்டு தங்க நகை, அது நகை ஒரு அன்னத்துக்கு ரேஷன் கலெக்ஷன் வந்த இதுவும் சிட்டி சேர்ந்ததும் எல்லாம் சேர்த்து ஆறாயிரம் ரூபாய்.
ரெண்டு தங்க நகை. அப்போ ஆ ஆறாயிரம் ரூபாய்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பவுனு, ஆ பத்து சவரன் இருக்கும். ஆ
அன்னைக்கெல்லாம் முன்னூ முந்நூறு நானூறு முந்நூறு நானூறு அவ்வளோதான் பவுனுக்கு.
முந்நூறு முந்நூறுரூவாய் நானூறுரூவாய். ஆ
இப்போது அப்படியே எடுத்துகிட்டு வீட்டில் போனால் தூங்கிருச்சு. அப்போ இந்த மழையில் போகிறதுனால
ம்
நோட்டெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு.
நனைஞ்சிரு.
நனைஞ்சு அப்படியே வீட்டுக்கு போய் நான் கிடக்கிற கட்டிலில் ஒரு மெத்தை வச்சுருக்கேன், பஞ்சு மெத்தை. அந்த மெத்தை பொக்கிட்டு இந்த நோட்டெல்லாம் அங்கேயே வச்சு வச்சு வச்சுட்டு மேலே பெட்டு போட்டு படுத்துட்டான். அப்போ விடிய காலையில் ஒரு ஆளை பார்க்கணும். அந்த ஞாபகத்தில் டக்குன்னு எழுந்திரிச்சு டைம் ஆயிடுச்சு, அந்த ஆள் இப்போ பஸ்ஸுக்கு நிற்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனான்.
ம் ம்
ஓடி போகும்போது இந்த விஷயமே நான் மறந்து போச்சு. அந்த ஆளை பார்க்குற இதுனால
அந்த ஞாபகம் இருக்கனால இந்த நகை வச்ச மறந்து போச்சு.
மறந்து போயிடுச்சு. ஓடி அங்கே போகும்போது அந்த ஆள் அங்கே நிற்குதா இது காட்டினா நான் அந்த ஆள் வந்தேன். பின்ன எனக்கு கொஞ்சம் பணம் தர வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ஆள்கிட்ட தான் இந்த நகை திருடுற பொருள் எல்லாம் அந்த ஆள்கிட்ட தான் கொடுக்குறது. காலை எட்டு மணிக்கு பஸ்ஸுக்கு போவோம் அந்த ஆளுக்கு, நைட்டு தான் திரும்பி வருவா. அப்போ அதுக்குள்ள இடபாடு சுத்தம் வாங்கணும் இல்லைன்னு நினச்சிதான்.
ம்
அப்போ நேற்றுக்கு தலை தலைநாள் கேட்டால் இத்தனை இவ்வளோ பணம் வேணாம் எனக்கு அப்படின்னு சொன்னது. அன்னைக்கு தான் இது போய் செய்தது. அங்கே வரும்போது அந்த ஆளை என்கிட்ட சொல்லிட்டு, டேய் உன் ம மச்சான் வீட்டில் திருடன் ஏறினா எல்லாம் எடுத்துகிட்டு போனானே, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குனா.
ம்
ஆ நான் தான் ஏறினேன்னு சொன்னேன்.
எடுத்தது. ஆ
அப்போ அதெல்லாம் வீட்டில் வச்சுருக்கு, எல்லோரும் உணர்ந்துடுச்சுன்னா அது பயங்கரமாக இருக்கும்.
சிக்கலாயிடும்.
கையில் வாட்சு இருக்குது, ரெண்டு வாட்சு கட்டியிருக்கு.
ம்
என்னுடைய வாட்சு ஒன்று அங்கே இருந்து திருடுனது பேப்பர் லோவா, அதுவும் கையில் வச்சுருக்கு.
அடித்த வாட்ச் ஒன்று. சரி.
அப்போ திருப்பி வாபஸ் வாபஸ் வரும்போது எங்கள் அம்மா, பெரிய அக்கா, அதில் ஏற்று இப்போ கொல்லத்தில் இருக்கிற அந்த தங்கச்சி சின்ன கொஞ்சம், அவர் அப்படியே இருக்கா எல்லோரும்.
ம் ம்
ஒரு ஆள் அப்படியே இந்த கையில் விளக்கு மரம் வச்சுட்டு தூக்குறதுக்கு வந்தது.
ம் சரி.
பெட்டு நனைஞ்சதுனால இது பார்த்த பொக்கி பார்த்தபோது அந்த நோட்டு அப்படியே அட்டி போட்டிருக்கா.
ம் ம்
அதே மாதிரி அம்மா அங்கேயே விழுந்துருச்சு. அக்கா சூடு இந்த விளக்கு மரம் பிடிச்சி இப்படி நிற்குது. இந்த சின்ன பிள்ளை தான் அதெல்லாம் எடுத்து பார்க்குறது.
ஓஹோ.
மனத்தை பார்த்துட்டு ஏ ஒன்றுக்கு ஒன்றும் போகலை, இது வேற என்ன. அப்போ எல்லாரும் இப்படி இருக்குது. நான் கேட்டேன், ஏன் என்ன இங்கே இங்கே என்ன இது? கோ கோவிப்பிள்ளை இருக்குன்னா அங்கே ரேஷன் கடை இருக்குது. கோவிந்த பிள்ளை கொண்டாதான் கோவிப்பிள்ளை இருக்குது, ரெண்டு ரேஷன் கடை இருக்குது. அது கோவிப்பிள்ளை என்னுடைய மச்சான் தான். நம்ம கோவி அண்ணன் கொடுத்தாங்க ரேஷன் வாங்குறதுக்கு பணம் அடைக்கிறதுக்காக. அது நேற்றுக்கு ராத்திரி கொண்டு வந்ததுனால நனைஞ்சிருச்சு, அது எங்கேயும் விட்டுருது, அவ்வளோதான்.
நனைஞ்சிருச்சு. ம்
பிரச்சனை இல்லை. சரி, அது காரணம் நான் அந்த ரேட்டை நிற்போம் எப்போவுமே, சம்பளத்துக்கல்ல, சும்மா ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க.
சரி சரி.
அது പിന്നെ போகும். அதை அதை தான் திருடுனது ஆദ്யமாக.
ஓ,
அதனால தான் அது வாசியில்
அது எப்படி திருப்பி எடுத்துட்டாங்களா என்ன பண்ணீங்க? இதைய
அது வாபஸ் எடுத்துட்டான்.
எடுத்துட்டா போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆகலை?
போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? போலீஸில் பிடிச்சே கொடுத்துருச்சு.
ஆ அவர் குறிப்பாக சொன்ன நான் தான் செய்வேன், வேற யாரும் செய்ய மாட்டேன். நேற்றுக்கு கடையில் வந்து கரெக்டாக அவர் வரும்போது
ஓஹோ, அப்போ போலீஸில் அதில் என்ன உங்களுக்கு தண்டனையாச்சா?
இல்லை, இவர் வந்து கூப்பிடும்போது நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அது எனக்கு அவ்வளோ இது தெரியாது.
அப்போ மன்னிச்சு விட்டுட்டாங்க.
ஆ மன்னிச்சு விடலை, ஏய் பிரச்சனை ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடுத்தா வேறு கேஸு கீஸு ஒன்றும் இல்லை, அவருடைய பணம் தானே, அதனால வேறு பிரச்சனை ஒன்றும் இல்லை, வாட்சு கொடுத்துடு அப்படின்னா.
ஆ, இல்லை இல்லை. ம் ம். முதல்ல சொந்தக்காரர் வீட்டில் திருட ஆரம்பித்தது, சொந்த ஊரில் திருட்டு வச்சுக்காம வெளியூரில் போய் திருடுறதுன்னு எப்போ பிளான் பண்ணீங்க?